Welcome to CSK Darbar. இன்றைக்கி நம்ம பேச போகிற டாபிக் என்னென்னா, வரவு எட்டனா செலவு பத்தனா. இந்த டாபிக் நான் ஏன் பேசணும்னு நினச்சேனாக்கா, நேற்று Vaa tamizha Vaa அப்படின்னு கலைஞர் டிவியில் Aari நடத்துகிறார். neeya naana மாதிரியே ஈக்குவலன்ட் ஷோன்னு வச்சுக்கோங்களேன். அதில் வந்து நேற்று டாபிக் என்னென்னா, அதிகம் செலவழிக்கும் மருமகள்கள் Vs சிக்கனமாக இருக்க சொல்லும் மாமியார்கள். இதுதான் டாபிக். ஸோ இதில் வந்து நமக்குன்னு நிறையா டேக் இருக்கும். அதாவது சில பக்கம் மருமகள் சைட்லேயும் சில பக்கம் நியாயம் மாமியார் சைட்லேயும் இருக்கு இல்லையா? அதே மாதிரியே எனக்கும் என்னோட பர்சனல் இது அப்படின்னு சொல்லிட்டு இருந்தது. அதில் வந்து ஒருத்தவங்க சொல்லியிருப்பாங்க மருமகள் சைடில், நான் வந்து ஒரு சாரீ வந்துட்டு 5000 ரூபாய்க்கு 15-20 இயர்ஸ்க்கு முன்னாடியே வாங்கினேன். ஆனால் எனக்கு அப்போல்லாம் அவ்வளோ காசு கிடையாது 5000 ரூபாய்க்கெலாம் வாங்குறது. ஆனால் வந்து நான் எப்படியோ மேக் பண்ணி வாங்கினேன். நமக்கு பிடிச்ச விஷயங்களை வாங்கணும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அதர் தரப்பில் வந்துட்டு மாமியார் சைடில் ஒரு மாதம் சம்பளமே எனக்கு ரொம்ப கம்மி, அதில் வந்து நான் 5000 ரூபா செலவு பண்ணி சாரீக்கு மட்டுமே வாங்கிட்டு இருந்தேனாக்க சாப்பாட்டுக்கு எங்கே போவேன் அப்படிலாம் சொன்னாங்க. அவங்களோட சைடு ரொம்ப நியாயமாக பட்டது. இப்போ நம்மளோட லைஃப் ஸ்டைல்லையே எடுத்துக்கோங்க பாருங்களேன். இப்போது நான் வளர்ந்த போது, நான் வந்து 80s 90ஸ்லாம் வளர்ந்த போது வருஷத்துக்கு வந்து 3 தடவை தான், தீபாவளிக்கு மட்டும்தான் ட்ரெஸ் எடுத்து கொடுப்பாங்க. அதாவது 3 ட்ரெஸ் எடுத்து கொடுப்பாங்க. அதை வந்து நம்ம கார்த்திகைக்கு வச்சுக்கணும், பொங்கலுக்கு வச்சுக்கணும். ஆனால் அது பயங்கர எக்ஸைட்மெண்ட்டாக இருக்கும். அதே மாதிரி வருஷத்துக்கு 2 தடவை ரெஸ்டாரண்ட் போனாலே பெரிய விஷயம் நான் வளர்ந்த போதெல்லாம். அதுக்கப்புறம் மாறிடுச்சு ஆக்சுவலாக. இப்போ நான் இங்கே வந்ததுக்கப்புறம் வீக்லி ஒன்ஸ் வந்து ரெஸ்டாரண்ட் கூட்டிகிட்டு போகிறேன். நினச்ச சமயத்தில் குழந்தைங்க கேட்கும்போது ட்ரெஸ் ஏதாவது, பண்டிகைன்லாம் இல்லை, இப்போ வந்து அந்த எக்ஸைட்மெண்ட்லாம் நமக்கு கிடையாது. இப்போ 80s 90ஸ்ல இருக்கிறவங்களுக்குலாம் தெரியும் நமக்கு அந்த ஒரு ட்ரெஸ் வந்து எவ்வளோ சந்தோஷத்தை கொடுக்கும். அந்த தீபாவளிக்கு வாங்குற அந்த 3 ட்ரெஸ் எடுத்து கொடுப்பாங்க, அது அவ்வளோ சந்தோஷமாக இருக்கு. ஏன்னா அந்த வருஷத்துக்கே அந்த 3 ட்ரெஸ் தான் நமக்கு. இப்போ நான் காலேஜ் படிக்கும் போதெல்லாம் எங்கிட்ட ஒரு 10 ட்ரெஸ் தான் இருக்கும். என் ஃப்ரெண்டுக்கிட்ட ஃப்ரெண்ட்ஸ் 2-3 பேர் இருப்பாங்க, அவங்கள்ட்ட 10 10 இருக்கும். நாங்கள் வந்து எப்படி பண்ணிப்போம்னா ஷேர் பண்ணிப்போம். இப்போ என்னோட 10 ட்ரெஸ்ஸு போட்டுட்டு அதை வந்து கொடுத்துட்டு உன்னோட ட்ரெஸ்ஸு கூட அப்படி தான் பண்ண முடியுமே தவிர, நம்ம இப்போ 365 நாளைக்கும் இந்த காலத்து மாதிரி ஒரு சாரியை இன்னொரு சாரீ ரிப்பீட் பண்ண மாட்டேன், ஒரு ட்ரெஸ் போட்டால் இன்னொரு ட்ரெஸ் ரிப்பீட் பண்ண மாட்டேங்கிற ஆடம்பரம்லாம் நமக்கு சாய்ஸே கிடையாது. நம்ம அம்மா அப்பாலாம், ஆனால் எங்கள் அம்மா அப்பாலாம் வந்து சிக்கனம் பண்ணி அந்த அவ்வளோ சிக்கனமாக இருந்ததுனால தான் எனக்கு கல்யாணம் பண்ணி கொடுக்க முடிஞ்சுது. அப்போல்லாம் வந்து கல்யாணம் பண்ணி கொடுக்குறதுங்கிறது பிக் திங்.
அது பண்ண முடிஞ்சது, எல்லாமே பண்ண முடிஞ்சது. ஸோ என்னோட டேக் இதில் என்னன்னாக்கா, நம்ம வரவுக்கு தகுந்த செலவு இருக்கணும் அப்படிங்கிறது தான் எனக்கு வந்துட்டு. இப்போ வந்து நம்ம ஒரு நெயில் பாலிஷ் அதில் வந்து சொல்லியிருப்பாங்க, ஒரு நெயில் பாலிஷ் வாங்கினா பரவாயில்ல, போகிற இடத்துல எல்லாம் நெயில் பாலிஷ் வாங்கினா அது ஆடம்பரமாக போயிடும். இப்போ வந்து நம்ம வந்து, ஆனால் இது again person to person differ ஆகும். இது என் கூட நீங்கள் எல்லாருமே ஒத்து போகணுங்கிறது கிடையாது. இது என்னோட இது. இப்போ நான் வந்து என்னோடது ஹேண்ட்பேக்ஸ் ஆகட்டும், ஸ்லிப்பர்ஸ் ஆகட்டும், ரொம்ப மினிமலாக தான் வச்சுருப்பேன். ஒன்று கட்டாயம் அதுக்குன்னு ஒன்றுன்னு இருக்காது என்கிட்டக்க. ஒரு வெளியில் வாக்கிங் போகிறதுக்குன்னு ஒன்று வச்சுருப்பேன். அப்புறம் ஜிம் ஏதாவது போனேன்னா அதுக்கு ஒரு ஷூஸ் வச்சுருப்பேன். அப்புறம் எங்கேயாவது ஃபங்க்ஷன்ஸ் போனேன்னாக்கா ஒரு வச்சுருப்பேன். நான் இப்போ வந்து எங்கிட்ட நீங்கள் வந்தால் எங்கிட்ட பர்ஃப்யூம் வந்து ஒரு 50 பர்ஃப்யூமோ இல்லை 50 ஹேண்ட்பேக்ஸோ 50 ஷூஸோ ஸ்லிப்பர்ஸோ எங்கிட்ட கை இருக்காது. நான் வந்து என்ன தேவைகளோ அதுக்கு மீறி 1-2 எக்ஸ்ட்ரா வச்சுருப்பேன், அவ்வளவுதான். எங்கிட்ட மேக்ஸிமம் 4 தான் கலெக்ஷன்ஸ் இருக்கும். அது வந்து அத்தியாவசியம். ஆடம்பரம் அப்படிங்கிறது வந்துட்டு நம்ம போகிற இடத்துலலாம் வந்து போய் நமக்கு வந்து அது வந்து அடிக்ஷன் ஆகி வாங்குகிறோம் பார்த்தீங்களா. அது வந்து அட் ஒன் பாயிண்ட்ல என்ன ஆகிடும்னா, நமக்கும் மீறி நம்ம கடன் வாங்குற அளவுக்கு இருக்கக்கூடாது. நம்மளோட வருமானம் எவ்வளவோ அதுக்கு தகுந்த மாதிரி செலவு பண்ணும். அதில் ஒருத்தவங்க தான் சொல்லியிருப்பாங்க, நான் 5000 ரூபாய்க்கு சாரி வாங்கினேன், ஆனால் அந்த சமயத்தில் எனக்கு முடியலனாலும் கடனை உடனே வாங்கி தான் எனக்கு ஆசைப்பட்டேன்னு சொல்லிட்டு வாங்குறேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அது வந்து ஆசைப்பட்டேங்கிறதுக்கோசரம் நான் இப்போ வந்து என்னை மீறி நான் கடன் வாங்கி வாங்க முடியாது. அது மாமியார் சைடில் அழகாக கேட்டிருப்பாங்க, ஆசைப்பட்டேங்கிறதுக்கோசரம் கடனை வாங்கி நான் வந்து 500 ரூபாய் வாங்குற சாரீ கிட்டக்க 5000 ரூபாய்க்கு வாங்க முடியுமா? என் வரவுக்கு மீறி செலவாயிடும்ல. அதைத்தான் சொல்ல வரேன் நானும். இதை வந்துட்டு இப்போ நம்ம வந்து கொஞ்சம் இப்போ எங்கள் அம்மா அப்பா காலம் இருந்த மாதிரி இல்லை, இப்போ இருக்கிற என் குழந்தைங்கள்லாம் வந்துட்டு நினச்ச நேரத்தில் ட்ரெஸ்ஸு, நான் எல்லா குழந்தைங்களும் இந்த 2000க்கு மேலே இருக்கிறவங்க எல்லாருமே நினச்ச நேரத்தில் ட்ரெஸ்ஸு, நினச்சா அவங்களுக்கு சமைக்கிறது அப்படிங்கிற ஒரு கான்செப்டே கிடையாது. இப்போ எங்கள் அம்மா அப்பாலாம் ஸ்நாக்ஸு அப்படின்னாலே ரிப்பன் பக்கோடாலேருந்து எங்கள் அம்மா அப்பா வந்து வீட்டில் தான் புழிவா, எங்கள் அம்மா புழிவாங்க. இப்போ நான் வந்துட்டு ஓரளவுக்கு பேலன்ஸ் பண்ணி மிக்ஸ்டாக பண்ணுவேன். நான் வீட்லேயும் பண்ணுவேன் ஸ்நாக்ஸு, அதே சமயத்தில் வெளியிலையும் வாங்குவேன். இப்போ இருக்கிற குழந்தைங்கள்லாம் அதெல்லாம், ஆனால் அது காலத்தின் கட்டாயம், அதையும் என்னால் ஏற்றுக்க முடியுது. ஏன்னா இப்போ எல்லாருமே, அப்போல்லாம் அம்மா ஹவுஸ் ஒய்ஃப் ஒர்க்கிங்காக இருந்தாங்க, இப்போ வந்து 2 பேருமே ஒர்க் பண்ணுறாங்க. அவங்களுக்கு இந்த பக்ஷணம் பண்ணுறதுக்கெலாம் டைமே இருக்காது. I totally get. இருந்தாலுமே வரவுக்கு தகுந்த செலவு இருக்கணும் அப்படிங்கிறதுல நானும் உடன்படுறேன். இதில் வந்து நிறையா விஷயங்கள் வந்து எனக்கு வந்து அந்த ஃப்ளாஷ்பேக்லாம் போயிட்டு இருந்தது. அப்புறம் அந்த கவர்மெண்ட் ஸ்கூலோட டாபிக் வந்தது. அதில் வந்துட்டு கவர்மெண்ட் ஸ்கூல் வந்துட்டு நான் சேர்க்க மாட்டேங்க மருமகள் சைடில். Make sense. ஏன்னா இப்போ இருக்கிறவங்களுக்கெல்லாம் வந்துட்டு குழந்தைங்கள நல்லா படிக்க வைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் அதில் ஒன்றே ஒன்று விட்டாங்க. மருமகள் சைடில் கவர்மெண்ட் ஸ்கூலில் வந்து சேர்க்க மாட்டேன், ப்ரைவேட் ஸ்கூலில் படிக்கிறேங்கிறது it's your choice. அது வந்து completely I get it, I agree. ஆனால் அவங்க வந்து சொன்னாங்க கவர்மெண்ட் ஸ்கூலில் வந்து சரியாக இங்கிலீஷ் சொல்லித்தர மாட்டாங்கன்னு. அப்படின்லாம் கிடையாதுங்க. நான் கவர்மெண்ட் ஸ்கூல், இன்ஃபேக்ட் சொல்லப்போனால் நான் கார்ப்பரேஷன் ஸ்கூலில் தான் படித்தேன் 10th வரைக்கும். 11th 12th government ஸ்கூலில் தான் படித்தேன். இப்போ வந்து நான் நல்லாவே மித்தவங்க எல்லாத்த காட்டிலையும் என்னால் ஆர்டிகுலேட் பண்ணி பேச முடியும். என்னால் வந்து இங்கிலீஷ்லேயும் கான்வர்ஸ் பண்ண முடியும். எல்லாமே எனக்கு வந்து பண்ண முடியும். நான் வந்து ஃபுல்லாகவே கவர்மெண்ட் ஸ்கூலில் தான் படித்தேன். இன்ஃபேக்ட் 10th வரைக்கும் நான் கோயம்புத்தூரில் ஒரு கார்ப்பரேஷன் ஸ்கூலில் தான் படித்தேன். அதுக்கும் இதுக்கும் சம்மந்தமே கிடையாது. அப்போ டீச்சர்ஸ், என்னோடய டீச்சர்ஸ் எல்லாம் வந்து எனக்கு ரொம்ப ரொம்ப பெஸ்ட்டாக சொல்லிக் கொடுத்தாங்க. எனக்கு 10th வரைக்கும் நான் படித்த கார்ப்பரேஷன் ஸ்கூல் இப்போ வரைக்கும் எனக்கு பிடிக்கும். நான் வந்து இதில் சொல்கிறதுக்கும் இல்லை, SRP Ammaniammal higher secondary ஸ்கூலில் தான் நான் படித்தேன் கோயம்புத்தூரில். எனக்கு என்னோடய கார்ப்பரேஷன் ஸ்கூல் எனக்கு வந்து ரொம்ப பெருமையாக இருக்கும். இப்போ வரைக்கும் நான் இங்கே அமெரிக்காவில் உட்காந்துருக்கேன், இருந்தாலுமே எனக்கு வந்து அது என்னோட, நான் அது சொல்கிறதுக்கு எங்கேயுமே தயங்க மாட்டேன். நான் ப்ரைவேட் ஸ்கூல்லலாம் படிக்கலை, ஆனாலுமே எனக்கு அது ரொம்ப ப்ரைடாக இருக்கும். நான் ஏன்னா நான் நல்லா எனக்கு சொல்லி கொடுத்த ஒவ்வொரு டீச்சர்ஸுமே வந்துட்டு அமேசிங்காக சொல்லி கொடுத்தாங்க. இந்த அளவுக்கு நான் பேசுகிறேன்னாக்க அப்போவே வந்து ஃபுல்லாக அந்த காலேஜ் ஃபுல்லாக அந்த ஸ்கூலில் இருக்கிற அந்த ப்ரேயர்ஸில் பேசுவேன். எல்லாமே பேசுகிறதுக்கெல்லாம் எனக்கு நியூஸ் டெய்லிங்க, கார்ப்பரேஷன் ஸ்கூலுன்னு சொல்கிறோம், டெய்லி நியூஸ் வந்து நான் வந்து எழுதிட்டு போய் நியூஸ் போய் அத்தனை பேர்த்துக்கு முன்னாடியும் படிப்பேன் நான். கிட்டத்தட்ட 1000 குழந்தைங்க இருக்கும். எங்கள் கிளாஸ் ஸ்ட்ரென்த்தெல்லாம் பார்த்தீங்கன்னா 102லாம் இருக்கும். எஸ், நிறைய கிளாஸ் ஸ்ட்ரென்த்து எல்லாமே தான். ஆனால் வந்து அது ஒரு மாதிரி எனக்கு ரொம்ப என்னோட ஸ்கூலுன்னு சொல்லிக்கிறதுல எனக்கு ரொம்ப என்றைக்குமே ப்ரைடு உண்டு. உண்மையாகவே பெஸ்ட்டு தான் அவங்க கொடுத்தாங்கன்னா. 10thலலாம் நான் ரொம்ப நல்லா மார்க்கும் வாங்க வச்சாங்க அவங்க. ஸோ அதனால் ஆல்வேஸ் எனக்கு வந்து அந்த ப்ரைடு உண்டுன்னு வச்சுக்கோங்களேன். ஸோ அந்த டாபிக் எல்லாமும் அவங்க டச் பண்ணிட்டு போனாங்க. ஸோ இதில் வந்து என்னன்னாக்கா, அதுக்குன்னு வந்து ரொம்ப மாமியார் சொல்கிற மாதிரி ரொம்ப கஞ்சமாகவும் இருக்க தேவையில்லை. நம்ம வந்து செலவு பண்ணுற விஷயத்தில் செலவு பண்ணி தான் ஆகணும். அதுக்குன்னு ரொம்ப கஞ்சமாக வந்து ஒவ்வொன்றுத்துக்கும் இப்போ நான் ஏதாவது எனக்கு பண்ணிக்கணும்னு நினைக்கிறேன், ஒரு நெயில் பாலிஷோ இல்லை ஒரு லிப்ஸ்டிக்கோ வாங்கிக்கிறேன்னா 100% நான் எனக்கு பிடிச்சதை பண்ணிக்கலாம். ஆனால் அதை கடன் வாங்கி பண்ணணும் அப்படிங்கிறது வந்து அவசியம் இல்லை அப்படின்னு நினைக்கிறேன். எதுவுமே நம்ம வரவுக்கு ஏற்ற மாதிரி செலவுகள் இருந்ததுனாக்க உண்மையாகவே நம்ம லைஃபும் வந்து நமக்கு ஸ்ட்ரெஸ் ஃப்ரீயாக இருக்கும். நம்ம படிக்கிறதாகட்டும், நம்ம எல்லாமே கடன்லேயே நம்ம வாழ்ந்துட்டு இருந்தோம்னு வச்சுக்கோங்களேன், அந்த ஒரு சமயத்துக்கு மேலே நமக்கு ஏதாவது ஹெல்த் இஷ்யூஸ் வந்ததுனால கட்ட முடியலனாலும் பயங்கரமாக பயந்துருவோம். ஸோ அது இல்லாமல் Aari அழகாக சொல்லியிருப்பார், அதில் உங்கள் வரவுக்கேற்ற செலவு தான் இருக்கணும் அப்படின்னு சொல்லி அழகாக சொல்லியிருப்பார். அதுதான் நானும் சொல்லணும்னு நினச்சேன். இந்த டாபிக் அதனால தான் பேசணும்னு நினச்சேன். உங்களுக்கு ஏதாவது எக்ஸ்பீரியன்ஸ், உங்களுக்கு ஏதாவது மாற்று கருத்து இருந்தாலும் சொல்லுங்கள், இல்லை இதுக்கு அக்ரி பண்ணுறீங்கனாலும் சொல்லுங்கள். அதுதான் வரவு எட்டனா செலவு பத்தனா. அந்த பாட்டு தான் ஞாபகம் இருந்தது. அந்த காலத்திலேயே எழுதியிருப்பாங்க பாமா விஜயம்னு. வரவு எட்டனா செலவு பத்தனா அதிகம் ரெண்டனா கடைசியில் துண்டனா. நம்ம வரவுக்கு மீறி செலவு பண்ணினோம், நம்மளோட பட்ஜெட்டில் வந்து துண்டு விழுந்துடும். Thanks for வாட்சிங்.